Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் esp பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம பக்கத்து சே- தேசமான பங்களாதேஷ்ல வந்துட்டு ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அந்த பிரச்சனை என்னங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல வந்துட்டு அது வங்கதேசம் வந்துட்டு கிழக்கு பாகிஸ்தானா இருந்தது. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுதந்திரம் வாங்கும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லி பிரிச்சுட்டு நம்மளை இந்தியா வந்து நடுவில் வச்சிருந்தாங்க. அதனால வந்துட்டு வங்கதேசம் வந்துட்டு பாகிஸ்தானை கிழக்கு பாகிஸ்தானா இருந்தது, வெஸ்ட் பாகிஸ்தான் வந்துட்டு இப்போ இருக்க பாகிஸ்தான் இருக்கு. இதுல வந்துட்டு என்ன ஒரு இதுனா, அவங்க வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆஹ் தொண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல வந்துட்டு வங்களாதேசமா வந்து மாறுனுச்சு. அதுக்கு வந்துட்டு இந்திய பிரதமரான முன்னாள் பிரதமரான இந்திரா காந்தி வந்து பெரும் பங்கு வகிச்சாங்க. அவங்க வந்து வங்காளதேசமா மாறினாங்க. இது ஏன் மாறுனுச்சுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு கிழக்கு பாகிஸ்தான் வெஸ்ட் பாகிஸ்தான் இருக்கு பாத்தீங்களா. வெஸ்ட் பாகிஸ்தான்ல தான் எல்லா பவரும் இருந்தது. கிழக்கு பாகிஸ்தானோட அவங்களோட வரியை மட்டும் வாங்கிட்டு அங்க ஒரு மந்திரிக்கு கூட கிடையாது, பவர் கூட கொடுக்காம இவங்க வந்துட்டு எல்லாமே டாமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாமே வந்துட்டு அவங்க வந்து ஆதிக்கம் செலுத்திட்டு இருந்தாங்க அந்த மக்கள் மேல. அதனால வங்கதேசம் பேசுறவங்க அது வந்து வேற மொழி வேற மொழி பேசுறாங்க. அதனால வந்துட்டு அவங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் பண்ணாம அவங்கள்ட்ட இருந்து வரியை மட்டும் வாங்கிட்டு பாகிஸ்தான் வந்துட்டு டெவலப் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பிரச்சனை வந்து அங்க ஒரு பூதாகரமா வெடிச்சிச்சு. வெடிச்சதுக்கு அப்புறம் வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க வந்து ஃபைட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு வந்து மார்ச் இருபத்தி ஆறுல வந்துட்டு அவங்களுக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சிச்சு. பங்களாதேசம் வந்துட்டு தனி நாடா வந்து பிரகடனம் பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு குடியரசு குடியரசு சட்டமா வந்து அ- அமல்படுத்திட்டு அவங்க வந்து தனி நாடா மாறினாங்க. இந்த மாதிரி மாறுறதுக்கு இந்தியாவும் வந்து ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. இப்போ வந்து பங்களாதேஷ்ல வந்துட்டு பிரச்சனை போயிட்டு இருக்கு. என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் வந்துட்டு பிரதமரா பதவியேற்றாங்க. அவர் பிரதமரா பதவியேற்றதுக்கு அப்புறம் நம்ம வந்து சுதந்திரத்துக்காக நிறைய பேர் வந்து நம்ம நாட்டுல வந்து போராடி இருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்துட்டு ஒரு சிறப்பு அஹ், பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப்ல முப்பது சதவீத சதவீதம் வந்து இடஒதுக்கீடு வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த இடஒதுக்கீடு வந்து அமல்படுத்தினோடனே சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. எல்லாரும் சுதந்திரத்துக்காக போராடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால அது வந்து முப்பது சதவீத இடஒதுக்கீடு வந்து அமல்படுத்தி அவங்க வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவர் இறந்ததுக்கப்புறம் வந்துட்டு ஷேக் ஹசீனா அவங்க வந்துட்டு இப்போ இருக்காங்க பார்த்தீங்களா, பிரதமராக இருந்தவங்க. இப்போ வந்துட்டு என்ன ஆச்சுன்னா, அங்கே பிரச்சனை நடந்தோடனே அங்கேருந்து தப்பிச்சு இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. அவங்க இந்தியாவில இருந்து லண்டன் போறதா இருக்காங்க. ஆஹ் அவங்க வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா, அவங்க பையங்களுக்கும் வந்துட்டு ஆஹ் சுதந்திரம் வாங்கின சு- சுதந்திர போராட்ட தியாகிகளோட பையன்களுக்கும் வந்துட்டு கவர்மெண்ட் ஜாப்ல முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ கடைசியா எலெக்ஷன் நடக்கும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆஹ் சுதந்திரம் வாங்கின பையனுங்க மட்டும் இல்லாம அவங்க பேருங்களுக்கும் வந்துட்டு முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு கவர்மெண்ட் ஜாப்ல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அங்க வந்துட்டு ஒரு வளர்ந்த ஒரு நாடு தான் அது, ரொம்ப சின்ன நாடு தான். அவங்களுக்கு வந்து வேலைகள்லாம் வந்துட்டு நிறைய இருக்காது. அவங்க வந்து பொருளாதார மந்த நிலையில இருந்துட்டு அதுக்கப்புறம் டெவலப் ஆகி இப்போ வந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா ஷேக் ஹசீனா வந்துட்டு நல்லாவே சிறப்பாக ஆட்சி பண்ணாங்க. ஆட்சி பண்றதுல வந்துட்டு பிரச்சனை கிடையாது. ஆனா அவங்க வந்து சில சட்டத்திட்டங்கள்ல வந்துட்டு வந்துட்டு அவங்கள ஏத்து பேசினாவோ அவங்கள வந்துட்டு ஏத்து எந்த ஒரு நடவடிக்கையும் செய்ய முடியாம ஒரு ப்ராப்ளம் வந்து இருந்தது. அவங்க வந்துட்டு இப்போ என்ன பண்ணாங்களா, அவங்க பேரனுக்கும் இப்போ வந்துட்டு எப்படின்னா, இப்போ நான் இருக்கேன்னா, நான் சுதந்திர போராட்ட தியாகினா என்னோட பையனுக்கு வந்துட்டு கவர்மெண்ட் ஜாப்ல வேலை, அதுக்கப்புறம் என் பேரனுக்கும் வந்துட்டு கவர்மெண்ட் ஜாப்ல முப்பது பர்சன்டேஜ் வந்து வேலை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
அந்த பிரச்சனைகள்லாம் வந்துட்டு அங்கே வந்துட்டு பூதாகரமாக வெடிச்சிச்சு. அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் வந்துட்டு இது வந்து பெரிய பிரச்சனையாக போச்சு. இந்த மாதிரி பிரச்சனைலாம் இப்போ வந்துட்டு அவங்களுக்கும் வந்து நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஜாப்ல முன்னுரிமை கொடுத்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய போராட்டம் நடந்தோடனே அதை வந்துட்டு கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வேணான்னு சொல்லிட்டு இவங்க வந்து சட்டத்தை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா அந்த முப்பது பர்சன்டேஜ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க போய் கேஸ் போட்டு நமக்கு எப்படி சுப்ரீம் கோர்ட் இருக்கு அது மாதிரி சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு கேஸ் போட்டு இந்த மாதிரி வந்துட்டு இவங்க எப்படி வந்து வேணான்னு சொல்லுவாங்க, இதை சொல்லி தானே அவங்க வந்து ஜெயிச்சு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை வந்துட்டு இந்த மாதிரி சட்டத்தை வந்து நீங்கள் நீக்கினது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சுப்ரீம் கோர்ட்டில் வாதாடி அவங்க வந்து ஜெயிச்சிட்டாங்க. உடனே வந்து ஷேக் ஹசீனா வந்துட்டு இல்லை இல்லை அவங்க சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு அதனால தான் வந்து நான் அமல்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்துட்டு அந்த முப்பது பர்சன்டேஜ் வந்து அமல்படுத்தினாங்க. அந்த முப்பது பர்சன்டேஜ் அமல்படுத்தினோடனே கவர்மெண்ட் ஜாப் முப்பது பர்சன்டேஜ் வந்து சுதந்திர போட்ட தியாகிகளோட பேரன்களுக்கும் வந்துட்டு முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அமல்படுத்தும் போது இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நாங்கள் இருக்க இளைஞர்கள்லாம் போராட்டத்தை வந்து இறக்குனாங்க. நீங்கள் தானே வந்து இந்த சட்டத்தை வந்து அமல்படுத்துனீங்க, அதுக்கப்புறம் இதுக்கு போயிட்டு சுப்ரீம் கோர்ட் போயிட்டு இது மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே போராட்டங்கள் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. அங்கே வந்து பிரச்சனைகள் வந்து நடக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா ஒரு கட்டத்தில் வந்துட்டு இது வந்து இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டம் வந்து போயிட்டு இருந்தது. ஒரு ஸ்டேஜில் சுப்ரீம் கோர்ட் வந்துட்டு இதுக்கு வந்து ஸ்டே கிடையாதுன்னு சொல்லும்போது அது ஒரு பெரிய இஷ்யூவாகவே மாற ஆரம்பிச்சிச்சு. அங்கங்கே கலவரம் வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஷேக் ஹசீனா வந்துட்டு இவங்க வந்துட்டு நாட்டை விட்டு வெளியேறணும், பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு ஷேக் ஹசீனா அவங்க வங்களாதேசத்துல இருந்து வெளியேறி இப்போ இந்தியாவில் வந்து தஞ்சம் புகுந்திருக்காங்க. அதுக்கப்புறம் லண்டன் போகிறதா இருக்காங்க. இப்போ லண்டன் ஏன் போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எந்த ஒரு நாட்டில் ஒரு பிரச்சனை, ஒரு அதிபர் வந்து தப்பிச்சு போகணுன்னாலும் லண்டன் தான் போவாங்க. ஏன்னா அங்கே வந்து மோஸ்ட்லி வந்துட்டு அவங்க நாட்டோட சிட்டிசன்ஷிப் வந்து ஈஸியாக கிடச்சிரும். அவங்க நாட்டோட சிட்டிசன்ஷிப் கிடச்சிச்சின்னா அவங்க நாட்டோட பிரஜையாக வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த லண்டன் நாடே வந்து பார்த்துக்கும். அதனால தான் ஈஸியாக வந்துட்டு யாராக இருந்தாலும் ஒரு தப்பு பண்ணாலும் நான் லண்டனுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்க வந்து அங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணாவோ இல்லை லேண்ட் வாங்கினாவோ அவங்களோட சிட்டிசன்ஷிப் வந்து கொடுத்துருவாங்க. அதனால தான் எந்த ஒரு அதிபராக இருந்தாலோ இதில் கொடுங்கோலாட்சி பண்ணிட்டு அந்த நாட்டை விட்டு தப்பிச்சு போகணும் அப்படின்னா லண்டனுக்கு முதல்ல ஓடி போயிடுவாங்க. இதுவும் ஒரு காரணம். அங்கே வந்துட்டு இப்போ கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கவங்களாம் வந்துட்டு இது என்ன நாங்கள் வந்து ஏற்கனவே வந்துட்டு நீங்கள் சொன்ன சட்டத்தை வந்து நீங்கள் நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு சைடில் போராடும் போது இது ஒரு பெரிய கலவரமாகவே மாறி அங்கே பங்களாதேஷில் பங்களாதேஷில் இப்போ வந்து பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்போ இராணுவம் வந்து ஆட்சியை வந்து எடுத்துக்கிச்சு. ஷேக் ஹசீனா வந்துட்டு ரிசைன் பண்ணிட்டு அவங்க வந்துட்டு இந்தியாவுக்கு தப்பிச்சு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இராணுவம் வந்து இப்போ வந்து ஆட்சியை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இப்போ வந்துட்டு இந்தியாவுக்கு இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து இந்தியா தான் வந்துட்டு அவங்களுக்கு பங்களாதேஷுக்கு வந்து சுதந்திரமே வாங்கி கொடுத்துச்சு. இப்போ பக்கத்து ஸ்டே கண்ட்ரியில் ஒரு ப்ராப்ளம்னா இந்தியாவும் பாதிக்கும். பக்கத்தில் இங்கே பாகிஸ்தானில் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, இந்த சைடில் வந்துட்டு பங்களாதேஷில் பிரச்சனை இருக்குது, மேலே சீனா இருக்குது, கீழே ஸ்ரீலங்காலையும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி சுற்றி நம்மளை சுற்றி பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி பிரச்சனையில வந்துட்டு இந்தியா வந்து தலையிட்டு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத பட்சத்தில் நமக்கு அது ஒரு தலைவலியாக மாறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா அங்கே இருக்க பங்களாதேஷ் மக்கள்லாம் வந்துட்டு இங்கே நாட்டில் வந்து சரியான நிலைமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மூவ் ஆன் ஆகி இந்தியாவுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்தியாவோட மக்கள் தொகை ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனை முன்னாடி வந்ததுனால தான் இந்திரா காந்தி அவர்கள் நேராக உள்ளார வந்து ஸ்ட்ரைக் பண்ணி பாகிஸ்தானோட சண்டை போட்டு அவங்க பாகிஸ்தானை வந்து வெளியேற்றிட்டு பங்களாதேஷை வந்து மாற்றினாங்க. திரும்பியும் இது மாதிரி ஒரு பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு இங்கே. இப்போ வந்து என்ன நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறத வந்து பொறுத்து தான் நம்ம பார்க்கணும்.
இப்போ ஷேக் ஹசீனா வந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்க ஆட்சி பண்ணும்போது என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய வந்து ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ்லாம் போட்டு அவங்கள வந்து ஏற்று பேசுறதுக்கு வந்து அதிகாரம்லாம் கொடுக்காம இது பண்ணதுனால தான் அவங்க ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்திருக்கு. அவங்க வந்து நல்லாட்சி தான் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்காங்க, நிறைய விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனாலும் வந்துட்டு அவங்க வந்துட்டு ஸ்ட்ரிக்டாக ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணதுனால இதனால வந்துட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து பங்களாதேஷில் ஒரு ப்ராப்ளம்னாலும் அது இந்தியாவையும் பாதிக்கும். நீங்கள் வந்துட்டு முடிஞ்ச அளவு எப்படி சொல்கிறேன், நம்ம ஒன்றும் இதில் வந்து பண்ண முடியாது. ஏன்னா உலக அரசியலும் அதில் இருக்குது. இப்போ வந்துட்டு அவங்க வந்து கடைசியில் வந்துட்டு மக்களே வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இருந்தாலும் வந்துட்டு அவங்க கடைசி எலெக்ஷனில் வந்து எப்படி ஜெயிச்சாங்க, இந்தியாவோட சப்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நிறைய பேருக்கு ஒரு இது இருக்குது. இந்தியா தான் வந்து இதுக்கு காரணம் இருக்கும். ஷேக் ஹசீனாவுக்கும் இந்தியாவுக்கும் நல்ல நல்லுறவு இருக்குது. இப்போ வந்துட்டு நம்ம வந்து ஏன்னா பங்களாதேஷ்லேருந்து பண்ணியிருக்காங்க, எப்படி சொல்கிறது, பங்களாதேஷோட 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 ஒரு நல்லுறவு இருக்குது. ஏன்னா நான் பங்களாதேஷுக்கு வந்து இந்தியா தான் வந்துட்டு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததுல அவங்க நமக்கு பாட்டு இருக்கிறதுனால நம்மளோட அவங்க வந்து நல்லுறவு பாராட்டிட்டு இருக்காங்க. இதில் அவங்களுக்கு பெனிஃபிட் என்னன்னா, இப்போ முப்பது பர்சன்டேஜ் வந்து அவங்க பேர பிள்ளைங்களுக்கும் வந்து கொடுக்கும்போது அவங்களோட ஆளுங்க தான் இருப்பாங்க. இப்போ என்னன்னா அவங்க அப்பாவோட போராட்ட சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவங்க வந்துட்டு அந்த கட்சியிலே இருப்பாங்கல்ல, இவங்க திரும்பி வந்து ஆட்சியில் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு ஐடியா பண்ணி தான் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் வந்துட்டு அங்கே அவங்க இருக்க மக்கள்லாம் வந்துட்டு ஒரு போராட்டம் நடத்தி அவங்கள வந்துட்டு அங்கேருந்து பதவி எடுத்து விலக வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனை வந்து பங்களாதேஷில் போயிட்டு இருக்கு. இதை வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தணும் தான் நான் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். நான் ஏதாவது ஒரு வீடியோ வந்து விட்டிருந்தாலோ இந்த பங்களாதேஷ் பற்றிய வீடியோ வந்து நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தாங்களோ நீங்கள் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாலாஜி பாலாஜி மச்சி விடாமல் பேசினா ஹார்ட் அட்டாக் வருமா? இது வரைக்கும் வரல மச்சான். ஆ இதுதான் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் esp. நன்றி, வணக்கம்.